7:30 ஒரு 7 மணிக்கெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோன்னா அவர் தாத்தா ஒரு 25 இட்லி அடிப்பார், நான் ஒரு 20 இட்லி அடிப்போம்.
அப்பா.
சரி, ஏன்னா பசி மத்தியானம் இல்லை, காலையில் இல்லை, காலையில் வெள்ளனை கிளம்பிடுவோம் டவுன்
ஆ.
மார்க்கெட்டு எங்க?
பஸ்ஸில்.
இங்கே தானே வரும்.
மார்க்கெட்டு இனிமேலு தான். இந்த இடத்துல லட்சுமி தேட்டர் இருந்துச்சு.
இந்த ரைட்டில் போனால் லட்சுமி தேட்டர்.
ஆமாம், லட்சுமி
அப்படி
லட்சுமி தேட்டருக்கே வந்துட்டோம்.
தேட்டர்லாம் இப்போ மண்டபமாக மாற்றிட்டாங்க.
எது இதுவா?
ஆமாடி, ரயில்வே கேட்டு
இந்த
ரயில்வே கேட்டு தாண்டோனே.
தாண்டினேன். லட்சுமி தேட்டரு இதாக இருந்துச்சு.
லட்சுமி தேட்டர் இந்த சார்.
அப்படியா?
லட்சுமி தேட்டரு இந்த கட்டுதே நம்ம உள்ள போகிறது.
ம்
ஆ.
இதுதான் நம்ம அனு பிறந்த வாசல்.
போகிற நேரம் பண்ணாமாடு
அது பிறந்தது
நான் காட்டுறேன்.
இதுதான் லட்சுமி தேட்டரு.
ஆஸ்பத்திரி இங்கிட்டு தானே?
ஆமா, இதுதாங்க ஆஸ்பத்திரி.
இதுதான் இங்கிட்டு தான் வரும். இதுதான் இந்த ரோடு தான்.
இந்த இடம் பாரு எப்படி ஆயிடுச்சு. லெஃப்ட் சைடில் வரும் ஆஸ்பத்திரி.
ஆமாம்,
அப்பா, இந்த ரோடை எப்படி இருக்குன்னு பாரு.
ஃபுல்லாக இதான் காம்ப்ளெக்ஸ் மாதிரி வந்து
சும்மா இடமா கிடக்கும். இதுதானே ஆஸ்பத்திரி.
ஆஹா, அங்க இருக்கு.
ஹாஸ்பிட்டலுங்கம்மா.
அங்கே தள்ளி வருதா?
இது
இல்லை,
இப்போ ஐபேக்கெல்லாம் வந்துருச்சுங்க.
இது வேற.
ஆமாம்,
போயிருச்சா ஆஸ்பத்திரி?
அதுவும் அந்த ஆட்டோ இருக்குல்ல, அங்கே வரும்.
அப்பெல்லாம் என்ன இத்தனோட சின்ன ஆஸ்பத்திரி. இப்போ அப்படித்தான் இருக்கா?
இங்கே அந்த லெஃப்ட் சைடில் இருக்கு பாருங்க.
இல்லை, இப்போ பரவாயில்ல, நல்லா வச்சுருக்காங்க நீட்டாக.
இந்த
இதுதான் சுமதி அம்மா வரும் கூட. நைட்டு கூட அவங்க தானே வந்தாங்க,
இந்த குழந்தைய தூக்கிட்டுனே பிரசவத்துக்குன்னே இதானது.
ஞாபகம் இருக்காங்க.
இவங்களா கார் நிற்குதா?
அப்பா மாதிரி தான் அப்படி இருந்துச்சு.
ஆமாம். அப்பாலாம் ஐயோ நம்ம வீட்டு பிள்ளை இருந்தாரு.
அவர் பார்க்க இப்போ கொஞ்சம் என்னமோ.
ஆமாம், இப்போ எப்படி போனால் பாரதிராஜா வீட்டுக்கு போகணுமா?
பாரதிராஜா வீடு. இதில்
ஸ்கூலு.
ஆமாம், இந்த ரைட்டில் திரும்பணும்.
குஞ்சலம்மா,
ரைட்லையா?
ரைட்டு. இதுதான், இதில் தாங்க நாங்கள் இருந்தோம்.
குஞ்சலம்மாவா
இந்த
இது இதெல்லாம் அப்படிதான் இருக்கு.
இதுதான் இவர்கள் இருந்த வீடு.
இது அப்படியே தான் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காங்க.
பாரத இருந்தது.
அப்போ இப்படி இல்லை, சும்மா
ம்
கட்டியிருக்காங்க, அவ்வளோதான் லைட்டாக.
இருந்தது.
ம் ம்
இந்த முதல்ல ஹோட்டல்காரங்க வீடு, அடுத்துதான் நம்ம இருந்த வீடு.
ஆமாம்,
இந்த வீடு இதுதான் இப்போ இந்த வீடு தான். இந்த இது என்னது?
இதுதான் இதுதான்
ஆமாம்,
இதுவா நம்ம இருந்த வீடு?
இதுதான் இதுதான்.
இதுதான் பாட்டி வீடு தான்.
நீங்கள்
கொஞ்சம் பின்னாடி வா சோபியா.
ஆமா.
ஏ பின்னாடி வா சோ.
கொஞ்சம் இந்த
இறங்கி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ. ஏ ஒரு ஃபோட்டோ எடுங்க வா.
இறங்க.
இதுதான் ஏடி அந்த இந்த வீட்டுக்காரங்க.
இரு இரு சோபி.
போட்டு போட்டுருக்கு.
என் பையனுக்கு தான் கொண்டாட்டமாக இருக்கு. ஏய், நான் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களா?
என்னன்னு கேட்க போறாங்க. என்ன மூணு பொம்பளை வந்து என்னமோ போட்டோ எடுத்துட்டு போகுதுங்க.
என்னைய எடு, இதை எடுங்க.
கிளாஸ்.
இதான் என் ஸ்கூல்.
உங்க கிளாஸ் தான் இந்த ஸ்கூல்.
என்
போட்டோ எடுத்துடவா?
சைடில் விடு, அமுக்கு அமுக்கு.
ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இதுதான்.
ஆமா, நாங்க இங்கதான் படிச்சோம். நாங்க மீட் பண்ண இடத்த காட்டுறேன்.
ம், காட்டுங்க. நீங்க எங்க மீட் பண்ண இடம்?
சிக்ஸ்த்து.
அப்படியே இதான் உங்க கிளாஸா?
ஆமா.
இப்படியே தான் இருந்துச்சு அப்பவும் இப்படியே தான்.
ஓ.
அதே மாதிரிதான் இருக்கு.
நம்ம டெஸ்க்கு.
போவோம், அங்க போவோம், அந்த ஸ்கூலுக்கு.
நம்ம இருக்கப்ப பலகை இல்ல, பலகை
ஏய், இங்க உட்காருவோம். இங்க இல்லைன்னா இடையில தடுப்பு எடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா,
இங்க கூட உட்காருவோம் இந்த இதுல. ஆமா.
ஆ, அது பேசி.
ஃபர்ஸ்ட் மரத்துக்கு அடியில தான் அந்த பில்டிங் கட்டிட்டாங்க. நம்ம இடத்த நம்ம அங்க உட்காந்தே நீ அப்பாவோட வந்த இங்க வா.
இந்த பில்டிங், அந்த பில்டிங். இதுல உட்காருவோம்.
வா வா, ஆமா உட்கார.
இதோ இங்க.
ஆமா, ரெண்டு பேரும் டிகிரி வாங்கிட்டாங்க.
ஆ.
ஏய், இப்ப எல்லா ஸ்கூல்லயுமே மறுபடியும் 10 வருஷத்துக்கு முன்னால இருந்த மீட்டப் வைக்கிறாங்க இப்ப எல்லா ஸ்கூல்லையுமே பண்றாங்க.
ம், ஆமா, அது எல்லா ஸ்கூல்லயும் இருக்கும். அது அலுமினி மீட்டுன்ட்டு.
நாமாவே கூப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
ஆமா, இவங்கெல்லாம் எங்க வீட்டுக்காரர் காலேஜ் நாங்க போனோமே,
இல்ல, இப்ப எல்லா ஸ்கூல்லயும் கூப்பிடுறாங்க.
ஃபுல்லா எல்லாருமே வந்துட்டாங்க.
எல்லாருமே வந்துடுறாங்க. எவ்வளவு சந்தோஷமா வர்றாங்க. பாட்டி
அம்மா நில்லுங்கம்மா, நான் எடுக்கிறேன். அங்க அங்க எல்லா பசங்களும் பாக்குறாங்க. ஏய், யாரா இவங்க?
கிரவுண்டு.
நீங்க ரெண்டு பேரும் எடுங்க.
ஏய்,
டபக்குன்னு முடிச்சுட்டு இங்கதான் உட்காந்து
உட்கார ஆரம்பிச்சிருச்சு.
எங்க உங்க வீடு? என்னாச்சு? இல்லாட்டி நேரம்
என்ன
அறிமுகமானது இப்பதான்.
என்னாட்டி நேரம்னே சரி ஒன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வரலாம்.
ஸ்கூலுக்கு போயிட்டு
இது அப்ப கிளாஸ் இங்க இருந்துச்சு மத்தகடிலாம்.
மரத்துக்கு அடியில டிவைட் பண்ணுவாங்களா, அது
ஓகே ஓகே. ஆ ஆ.
கிரவுண்ட் இங்கதான் விளையாடுவோம் உட்காந்து.
வந்து அப்புறம் அது என்னது புழிஞ்சு குதிரை.
அப்பன்னா அதுதானே.
ஐயோ அவெல்லாம்
ஆமா, என்ன இது ஸ்கூல்ல பார்க்க போறது, ஊருக்கு போறதே நினைக்க மாட்டேங்குது.
ரெண்டு பேரும் நீங்க என்ன எங்க போனீங்க, என்ன வணிக?
பாடுவாங்க. வீட்டுக்கு வந்தவங்க என்னமா வர முடியாதவங்க.
ஆமா. இதான வரிசையா உட்காந்துருக்கோம் கொக்கோக்கு.
ஓ.
எனக்கு அந்த நினைவு அப்படியே வருது. நாங்களாம் டவுசர் பனியனை போட்டு உட்காருவோம்.
பழையது.
சார் அதெல்லாம் போடணும் வம்பு பண்ணுவாரு.
என்ன ட்ரெஸ்?
டவுசரு கொக்கோக்கு அதானே போட சொல்லுவாங்க.
ட்ரௌசரா? நான் தானே?
போடவே மாட்டேன், பிடிவாதம் பண்ணுவோம்.
ஆமா, அப்பெல்லாம் அதெல்லாம் போட சொன்னா.
ஆமா, போட்டு உட்கார வச்சு வடா படுத்துவாரு. ஹாய்.
அதோ நம்ம மீட் பண்ற இடம் தான் பில்டிங் வந்துருச்சு. ரெண்டு பேரும் மீட் பண்ணி எங்க இருந்தாலும் பண்ணிக்கிறீங்க.
ஆமா, அந்த அந்த இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? இந்த சைடு வெளியில போறது
நம்ம வாங்கிட்டு இருந்தோம்ல.
அது அந்த பக்கம் தானே அது.
இதை மட்டும்
வா, அந்த பழைய பில் போல இருக்கு.
10th class எது நடக்குமா? கிளாஸ்
சார் அதெல்லாம் போடணும்னு வம்பு பண்ணுவாரு.
என்ன ட்ரௌசரா?
டவுசரு கொக்கோக்கு அதானே போட சொல்லுவாங்க.
நான் தானே?
போடவே மாட்டேன்னு பிடிவாதம் பண்ணுவோம்.
ஆமா, அப்பெல்லாம் அதெல்லாம் போட சொன்னா.
ஆமா, போட்டு உட்கார வச்சு இது பண்ணுவாரு, வடாப்படுத்துவாரு.
உங்க வீட்டுக்கார் பார்த்துட்டே இருப்பாரு.
ஹாய்.
இருங்க இருங்க, கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க. நானே உங்களை எடுத்துறேன்.
கை எட்டல.
ஹாய்.
அப்படியே ஒரு போட்டோ மட்டும் அப்படியே டச்சு. அக்கா கலாக்கா வாங்க.
இது என்ன போட்டுக்க? வெறும் பெப்பர் தூள், தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி அரைச்சி
மசாலா.
மல்லித்தூள் மட்டும்தான். பெப்பர் ரெட் கலர்ல வந்துருச்சு.
மிளகாத்தூள்.
கொஞ்சம் பண்ணீங்களா? நீ பண்ணீங்களா? ஆமா, நேரா பண்ணுச்சுல்ல வீடியோ காலு அங்க இருந்து நமக்கு.
வாட்ஸ்அப்ல தான் தனியா வர்றதுன்னா நான் வந்துருப்பேன்.